இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடக்கிறது. கடந்த இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் துவங்கியது. பௌர்ணமி பங்குனி உத்திர திருநாளான இன்று திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி என முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். தென் சென்னையில் திமுக சார்பில் சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனும் பாரதிய ஜனதா சார்பில் முன்னாள் கவர்னர் தமிழிசையும் போட்டியிடுகின்றனர். சென்னை அடையாறில் உள்ள மண்டல அலுவலகத்தில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வெளியே வந்தபோது தமிழிசை மனு தாக்கல் செய்ய வந்தார். இருவரும் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறினர். அரசியல் களத்தில் எதிரெதிர் துருவங்களாக உள்ள போதும் வேட்பாளர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார வாழ்த்திக் கொண்டது அங்கிருந்த இரு கட்சியினரையும் வியப்பில் ஆழ்த்தியது. விருதுநகர் தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் நடிகை Radika கணவர் சரத்குமாருடன் வேட்புமனு தாக்கல் செய்ய விருதுநகர் கலெக்டர் அலுவலகம் சென்றார். அதே தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் விஜயகாந்த் மகன் விஜய Prabakaran உம் மனு தாக்கல் செய்ய வந்தார். Radika சரத்குமாரை பார்த்து இன்முகத்துடன் வணக்கம் சொன்ன விஜய Prabakaran இருவரிடமும் ஆசி பெற்றார். நடிகை Radika விஜய Prabakaran உக்கு கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். தேசிய அரசியலில் எதிரும் புதிருமாக இருக்கும் கட்சித் தலைவர்கள் பொது நிகழ்ச்சிகளில் சந்திக்கும் போது அரசியலை மறந்து இன்முகத்துடன் உரையாடுவர். அதுபோன்ற அரசியல் நாகரிகம் தமிழகத்திலும் துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது என அரசியல் விமர்சகர்கள் கூறினர்.